Hi everyone, welcome to Shenbaga's channel. Today we are going to learn about the famous Pongal animal. It is the cow. Pongal வந்து தமிழர் திருநாள். பொங்கல் எத்தனை நாள் கொண்டாடுவோம்? 4 நாள். ஃபர்ஸ்ட் நாள் வந்து போகி பொங்கல், நெக்ஸ்ட் வந்து தை பொங்கல், மூணாவது வந்து மாட்டு பொங்கல், நாலாவது வந்து உழவர் திருநாள். எந்த ஒன் வந்து மாட்டுக்கு வந்து ரிலேட்டடா இருக்கா? ஒன்னா இரண்டா மூணா நாலா? அது வந்து 3. மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல் வந்து thank you சொல்றது.
அந்த நல்ல நாள் அன்னைக்கு மாடெல்லாம் வந்து குளிக்க வச்சு டெக்கரேட் பண்ணி பெயிண்ட் பண்ணிடுவாங்க.
பொங்கல் வந்து குக் பண்ணி தந்துடுவாங்க. மாடு வந்து விவசாயத்துக்கு ஹெல்ப் பண்றதுனால நம்ம லவ்வும் தேங்க்யூவும் செலிப்ரேட் பண்ற நாள். இப்போ மாட்டு பொங்கல் எதுக்கு இவ்வளவு முக்கியமா இருக்குன்ட்டு பார்த்தாச்சு. இப்போ 10 அமேசிங் ஃபண்டாஸ்டிக் மாடோட ஃபேக்ட்ஸ் பார்க்கலாமா?
ஃபேக்ட் 1 பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், மாடுக்கு வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து காலு மேலேயே டெய்லி லிவ் பண்ணுவாங்க. ஃபேக்ட் 2, மாடு வந்து 6 மைல்ல வந்து ஸ்மெல் பண்ணும். ஃபேக்ட் 3, மாடு வந்து கண்ணு சைடில் இருக்கிறதுனால அது 360 டிகிரி வந்து பார்க்க முடியும் ஹோல் பிளேஸே. ஃபேக்ட் 4, மாடு வந்து புல்லுல வந்து வேகமாக சூ பண்ணிட்டே இருக்கும். 10 to 12 hours சூ பண்ணிட்டே இருக்கும் ஒரு நாள் டேல. சூப்பர்ல. ஃபேக்ட் 5, மாடோட வயிறு வந்து 4 கம்பார்ட்மெண்ட்டாக பிரிஞ்சு இருக்கும், அவ்வளோ பெரிய வயிறு. ஃபேக்ட் 6, மாடு வந்து நின்றுட்டும் தூங்குமா. அடுத்து டீப் ஸ்லீப்பு ட்ரீமும் வந்துச்சுன்னா அது படுத்து தூங்குமா. ஃபேக்ட் 7, எப்படி மாடு கட்டும் மூ? அதுக்கு வந்து டிஃப்ரெண்ட் மீனிங் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அது வந்து கண்ணுக்குட்டியை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கு, இல்லாட்டி சாப்பாடு கேட்டுட்டு இருக்கு, இல்லாட்டி அது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சிட் சாட் பண்ணிட்டு இருக்கு. ஒவ்வொரு மூணுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கும். அதனாலதான் அப்படி கத்துது.
ஃபேக்ட் 8, மாடு வந்து நன்றால நீந்தும். அது வந்து சூப்பரா நீந்தும். ஃபேக்ட் 9, மாடு வந்து கிரேட் மெமரி பவர் இருக்கு. அது வந்து ஃபேஸஸ்லாம் ரொம்ப நாள் ரிமெம்பர் பண்ணியே வச்சிருக்கோம், லைக் ரொம்ப வருஷம். ஃபேக்ட் 10, எவ்வளோ தூரமா நடக்கும்ட்டு தெரியுமா? அவரேஜா 3 கிலோமீட்டர்ஸ் நடந்துட்டே இருக்கும் ஒரு டேல. உங்களுக்கு தெரியுமா, மாட்டுச்சாணி பிளான்ட்ஸுக்கெல்லாம் வந்து நல்ல நியூட்ரியன்ஸ் கொடுக்கும். அடுத்து சாயிலுக்கு ரொம்ப நல்லது, நியூட்ரியன்ஸ் ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ வந்து எந்த ஃபேக்ட் வந்து நம்ம வந்து பேசினது பிடிச்சிருக்கு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அடுத்து லைக் பண்ணுங்க, அடுத்து பெல் ரிங் பண்ணுங்க. Happy Pongal! Have a nice celebration time. Bye. See you in the next video.